ஹாய், நம்ம இந்த வீடியோவில் முளைக்கீரைகடையல் எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரெண்டு ஃப்ரெஷ்ஷான முளைக்கீரை கத்தை வாங்கியிருந்தேன். இங்கே எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா முளைக்கீரை ஒரு கத்தை வந்து பத்து ரூபா. உங்கள் ஊரில் என்னன்றதை சொல்லுங்கள். அதுக்கு வந்து நான் வந்து நாலு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் நிறையாவே பூண்டு எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நான் வந்து மூணு சேர்த்துக்கிட்டேன். கீரை வந்து கீரை இலையெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் நல்லா அலசி கீரையை வந்து கீரையை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதோட தண்டு வந்து முத்தி இருந்தால் எடுக்காதீங்க, கடையலுக்கு நல்லா இருக்காது. பிஞ்சான தண்டாக இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து பாசிப்பருப்பு இருந்தால் போடுங்க. நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் போட மறந்துட்டேன், அதனால் வந்து நான் இப்போ தான் போட்டேன். அதுதான் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். கீரை நல்லா தண்ணிலாம் சுண்டிட்ட பிறகு மத்து இருக்குது இல்லையா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மத்தை எடுத்து நல்லா கீரையை வந்து நல்லா நம்ம வந்து மசிச்சு விட்டுக்கணும். இதுக்கு வந்து மெயின் இதுவே வந்து தேங்காய் தான். தேங்காவை நம்ம வந்து அரைச்சி இதில் சேர்க்கணும். எப்படி நான் சொல்கிறேன். கீரையை கீரை பூண்டு அதெல்லாம் மத்தால வச்சு நல்லா நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். இதோ பாருங்கள், நல்லா நான் எப்படி நான் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துருக்கேன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு எடுத்து அதையும் போட்டு நல்லா பொரிஞ்சிட்ட பிறகு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை முளைக்கீரையை எடுத்து வாணலில் சேர்த்து நல்லா கொதிச்சிட்ட பிறகு என்ன பண்ணால் நான் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு தேங்காவில் பாதி மூடி தேங்காவை நல்லா நம்ம துருவி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு ரொம்ப முத்துன தேங்காவாக இருந்தால் திப்பி வந்து நிறையா இருக்கும், அதை வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லா கொதிக்கும் போது தேங்காவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை இதில் சேர்த்து நல்லா கொதி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
Thank you for வாட்சிங்.